உடல் பருமனை குறைப்பதற்காக அறுவை சிகிச்சை தொடங்கிய 15 நிமிடங்களில் மாரடைப்பு ஏற்பட்டு இளைஞர் உயிரிழந்த சோகம் புதுச்சேரியில் நடந்துள்ளது. மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ள நிலையில் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பெற்றோர் போலீசில் புகார் அளித்துள்ளனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை டிவி நகரைச் சேர்ந்த துரை செல்வம் என்பவருக்கு 26 வயதில் ஹேமச்சந்திரன், ஹேமராஜன் என்ற இரட்டை மகன்கள் உள்ளனர். இதில் தனியார் நிறுவனத்தில் டிசைனராக பணிபுரிந்து வந்த ஹேமச்சந்திரன் சுமார் 150 கிலோவுக்கு மேல் உடல் பருமனாக இருந்ததால் மன உளைச்சலுடன் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. உடல் எடையை குறைத்துவிட்டு ஜெர்மனி நாட்டுக்கு வேலைக்கு செல்ல திட்டமிட்டிருந்த ஹேமச்சந்திரன் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையொன்றில் மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டுள்ளார். அப்போது ஹேமச்சந்திரனுக்கு சர்க்கரை நோய் அறிகுறி இருந்ததால் அதனை குறைத்துவிட்டு அறுவை சிகிச்சை செய்யலாம் என்றும் அதற்கு 8 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் எனவும் அந்த மருத்துவர் தெரிவித்திருந்தார். ஆனால் குறைந்த செலவில் அறுவை சிகிச்சை செய்ய முடியுமா என மருத்துவரிடம் பெற்றோர் கேட்டிருந்த நிலையில் இளைஞரின் பெற்றோருக்கு பம்மலில் உள்ள மற்றொரு மருத்துவமனையில் இருந்து அழைத்து 3.5 லட்சம் ரூபாய் செலவில் அறுவை சிகிச்சை செய்ய முடியும் என உறுதியளித்தனர். மேலும் பல்வேறு யூடியூப் வீடியோக்களை காட்டி ஹேமச்சந்திரனிடம் ஒப்புதலும் பெற்றனர். இதையடுத்து இளைஞரின் கொழுப்பு நீக்க அறுவை சிகிச்சை கடந்த 22ஆம் தேதி நடைபெற்றது. ஆனால் அறுவை சிகிச்சை தொடங்கிய 15 நிமிடங்களிலேயே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதால் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்ட ஹேமச்சந்திரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் ஹேமச்சந்திரனின் உடலை முழுமையாக பரிசோதிக்காமல் சிகிச்சை அளித்ததாகவும் அவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் கூறி அவரது குடும்பத்தினர் பம்மல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
எனக்கு தெரியாமல் பையனுக்கு அடிக்கடி வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறாங்க, இது ஏன்பா விட்றீங்க, பண்ணால் சரியான்னு பண்ணு. அவங்க சொல்ல சொல்ல இவன் எனக்கு டார்ச்சர் கொடுத்துருந்தான். சரின்னு நாங்கள் இந்த ஒரு மாதமாக போய் செக்கப்லாம் எடுத்துக்கின்னு அவனுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் கேட்குறப்ப நீங்கள் பண்ணலாம், அந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணிங்க, நாங்கள் வந்து பண்ணுறேன்ட்டார். திங்கக்கிழமை காலையில் ஆப்ரேஷனு. ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்னாக்கா காலையிலே அவரோட பிபி இதெல்லாம் பார்ப்பாங்க. மயக்கம் கொடுக்குற டாக்டர் அவருடைய பல்ஸுன்னெல்லாம் செக் பண்ணணும். 9 மணிக்கு ஆப்ரேஷன் சொன்னாங்க. டாக்டரு 8:55க்கு வந்தார். நேராக ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போனார். மயக்கம் டாக்டர் யாருமே இல்லை. இவனை பார்க்கவும் இல்லை, இவனுடைய ரெக்கார்ட்ஸையும் படிக்கலை. என்ன நடந்ததுன்னு தெரியல. 10 நிமிஷத்தில் ஓடியாந்து பையன் ஒரு மாதிரி ஹார்ட்டெல்லாம் இதுவாகி போச்சு, பயந்துட்டான், அவன் ஒரு மாதிரி இதுவாகிட்டான். உடனே அவனை வந்து நாங்கள் எங்கே அவர் பார்க்குறாரோ அந்த ஹாஸ்பிட்டல் தான் சொல்லிட்டு நான் அங்கே போகிறேன். ஆம்புலன்ஸ்லாம் வர வச்சிட்டேன், டாக்டர் டீம்ன்றாங்க. இட்டுன்னு போய் மறுபடியும் அங்கேயே சேர்த்தாச்சு. அங்கே சேர்த்தா ஐசியூவில் வச்சாங்க.
ஐசியூவில் வச்சு சத்த நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு இந்த மாதிரி ஆகிடும் அந்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு கடைசியில் என் புள்ள நேற்று உயிர் விட்டது தான் மிச்சம்.
நிறைய நிறைய இந்த மாதிரி வந்து ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ். இப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உங்கள் முட்டி ரெண்டும் வீங்கி போயிடுது, உங்கள் கார்டியாக் ரிஸ்க்கு அதிகமாகிடுது, எப்போ வேணால் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரிஸ்க்கு கம்மியாகுது. ஒரு காலத்தில் பேரியாட்டிக் சர்ஜரினாலே அது மோசமாக நடக்கும் அந்த மாதிரி இருந்தது போய் இன்றைக்கு பேரியாட்டிக் சர்ஜரி ரொம்ப ரிஃபைன்டு ப்ராசஸாக ஆல்மோஸ்ட் 98% சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணுறாங்க.
உடல் பருமனை குறைக்க சென்ற இளைஞர் முறையான வழிகாட்டுதல் வசதிகள் இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்து கொண்டதால் உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பம் மற்றும் உறவினர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.